அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான திருக்குறள் வகுப்பில் பார்க்க போகின்ற அதிகாரம் செங்கோன்மை அப்படின்ற அதிகாரத்தை பார்க்க போகின்றோம். முதல் குறள் பார்த்துடலாம். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. யார் மாட்டும் அப்படின்னா எவரிடத்திலும் அப்படின்னு பொருள். ஓர்ந்து அப்படின்னா குற்றம் இன்னது அப்படின்னு சொல்லி ஆராய்ந்தல். ஓர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து என்று பொருள். கண்ணோடாது அப்படின்னா ஒருதலை பட்சமாக, அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு பக்கமாக இல்லாமல், இறை புரிந்து எனது தலைமை பண்பில் நடுநிலையில் இருந்து தேர்ந்தெடுத்து தெளிந்த பின் செய்வதே முறை. தேர்ந்து தெளிந்த பின்பு நடுவுநிலையை பொருத்தி செய்வதுதான் எனது முறை அப்படிங்கிறது நீதிமுறையாகும். சரிங்களா? அதாவது எவரிடத்திலும் குற்றம் இன்னதுதான் என்று ஆராய்ந்து விருப்பு வெறுப்பு காட்டாமல் தலைமை பண்பில் இருந்து தேர்ந்து தெளிந்த பின்பு தண்டனை வழங்குவதுதான், நடுவுநிலையை தருவதுதான் எனது சிறந்த நீதிமுறை. இரண்டாவது குறள் பார்ப்போம். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழுங்குடி. வானோக்கி வாழும் உலகெல்லாம் அப்படின்னா உலகில் உள்ள உயிர்கள் எல்லாமே வானிலிருந்து வரக்கூடிய மலையை நோக்கி தான் வாழ்கிறார்கள். அதுபோல தான் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி, மன்னவனுடைய சிறந்த ஆட்சியை நோக்கி குடிமக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கோல் நோக்கி அப்படின்னா என்னது? சிறந்த ஆட்சியை நோக்கி அப்படின்னு பொருள். மூன்றாவது குறள் பார்ப்போம். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர் நூற்கும் அப்படின்னா அந்தணர்களால் எழுதப்பட்ட மறை நூல்களுக்கும், அறத்திற்கும்னா என்னது? அறத்திற்கும், ஆதியாய் அப்படின்னா என்னது? ஆதினா முதல் அப்படின்னு ஒரு பொருள். அப்போ அடிப்படையாய் நின்றது எது அப்படின்னா மன்னவனுடைய கோல், செங்கோல். அதாவது மன்னவனுடைய நீதி தவறாத சிறந்த ஆட்சி அந்தணர்கள் எழுதிய மறைநூல்களுக்கும் அறத்திற்குமே அடிப்படையாக நிற்கும். நான்காவது குறள் பார்ப்போம். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. குடிதழி அப்படின்னா என்ன பொருள்? குடிமக்களை அன்புடன் அரவணைத்து அப்படின்னு பொருள். சரிங்களா? ஒரு மன்னன் குடிமக்களை அன்புடன் அரவணைத்து கோலோச்சும் அப்படின்னு அது செங்கோலோச்சும் சிறந்த ஆட்சியை தரக்கூடிய மாநிலம் அப்படின்னா பெரிய நிலம், பெரிய நிலத்தினுடைய மன்னவன். அந்த மன்னவனுடைய அடிதளி, அவனுடைய கால் இருக்கு பார்த்தீங்கன்னா, காலைத்தான் அடின்னுவாங்க. அவனுடைய அடியை தழுவி இந்த உலகமானது நிற்கும், உலகு நிற்கும் அப்படின்னா அந்த உலகு அப்படிங்கிறது இந்த இடத்துல உலக மக்களை குறிப்பிடுது. சரிங்களா? குடிமக்களை அன்புடன் அரவணைத்து பாதுகாத்து சிறப்பான ஆட்சியை செய்கின்ற பெரிய நிலத்தினுடைய மன்னவனுடைய திருவடியை நோக்கி உலக மக்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நான்காவது குறளுக்கான விளக்கம். ஐந்தாவது குறள் பார்ப்போம்.
இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்டப் பெயலும் விளையுந்தொக்கு. இயல்புலி கோலோச்சும் அப்படின்னா அறநூல்களில் சொல்லப்பட்டுள்ள இயல்புகளின்படி கோலோச்சும் சிறந்த ஆட்சியை செய்கின்ற மன்னவன் நாட்ட அப்படின்னா நாட்டில், மன்னவனுடைய நாட்டில் என்று பொருள். அப்போ அறநூல்களில் சொல்லப்பட்டுள்ள இயல்புகளின்படி சிறந்த ஆட்சியை தருகின்ற மன்னவனுடைய நாட்டில் பெயலும் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா காலந்தவறாமல் பெய்யக்கூடிய பருவமழை தான் வந்து பெயலும் அப்படின்றாங்க. விளையும் அப்படின்னா என்னது? வளம் குறைவில்லாமல் விளையக்கூடிய விளைச்சல். தொக்கு அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒன்று கூடி ஒன்று சேர்ந்து இருக்குமா. யாருடைய நாட்டில்? அறநூல்களில் சொல்லப்பட்டுள்ள இயல்பின்படி சிறந்த ஆட்சியை நடத்துகின்ற மன்னவனுடைய நாட்டில் பருவமழையும் காலந்தவறாமல் பெய்யக்கூடிய பருவமழையும் வளம் குறையாத விளைச்சலுமே வந்து ஒன்றாக கிடைக்கும். ஆறாவது குறள். வேலென்று வென்றி தருவது மன்னவன் கோலதும் கோடாதெனின். வென்றி அப்படின்னா வெற்றி என்று பொருள். வேலென்றுனா வேல் கிடையாது. அதாவது ஒரு மன்னவனுக்கு வெற்றியை தருவது வந்து வேலன்று. அப்போ கோலதும் கோடாதெனினா ஒரு மன்னவனுக்கு வெற்றியை தருவது வேலென்று, மன்னவனுக்கு வெற்றியை தருவது எது அப்படின்னா சிறந்த ஆட்சி தான் வந்து ஒரு மன்னவனுக்கு வந்து என்னது வெற்றியை தரும். ஏழாவது குறள் பார்ப்போம். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். இறை காக்கும் வையகம் அப்படின்னா இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம், இறை அப்படின்னா இந்த இடத்துல அரசன் அப்படின்னு பொருள், சரிங்களா? உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் காப்பாற்றுபவன் அரசன், சரிங்களா? அந்த அவனை வந்து முறை காக்கும் முட்டாச்செயின், தவறில்லாமல், முட்டாச்செயின் அப்படின்னா என்னது? அந்த மன்னவன் வந்து தவறில்லாமல் உறுதியுடன் இருந்தால் அந்த அரசனை அவனுடைய முறை காக்கும், அவனுடைய முறையான சிறந்த ஆட்சியானது காப்பாற்றும், சரிங்களா? உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் வந்து காப்பாற்றுபவன் வந்து அரசன். அதுபோல் அந்த அரசனை எது காப்பாற்றும் அப்படின்னா அவனுடைய சிறந்த ஆட்சி, குற்றமில்லாமல் உறுதியுடன் இருக்கக்கூடிய சிறந்த ஆட்சியானது மன்னனை காப்பாற்றும். எட்டாவது குறள். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். என்பதத்தான் அப்படின்னா என்னன்னா பார்ப்பவருக்கு எளியவனாக அப்படின்னு பொருள். என்பதத்தான் அப்படின்னா பார்ப்பவருக்கு எளியவனாக ஒரு மன்னவன் வந்து இருக்கணும், சரிங்களா? ஒரா அப்படின்னா அவளுடைய சொற்கள், மக்களுடைய சொற்களை ஆராய்ந்து முறை செய்யா அப்படின்னா என்பதத்தான் அப்படின்னா பார்ப்பதற்கு எளியவனாக இல்லாமல்னு பொருள். சரிங்களா? பார்ப்பதற்கு எளியவனாக இல்லாமல், அதே போல் அவர்கள் சொல்லக்கூடிய சொற்களை ஆராய்ந்து முறை செய்யா நீதிமுறை வழங்காத மன்னவன், சரிங்களா, அப்படின்னு பொருள். என்பதைத்தான்னா பார்ப்பதற்கு எளிமையானவனாக இல்லாமல், அதே போல் அவர்கள் சொல்லக்கூடிய சொற்களை கேளாமல் நீதிமுறை வழங்கக்கூடிய மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். தன்பதத்தான் அப்படின்னா தாழ்ந்த நிலையில் நின்று தானே கெட்டழிந்து விடுவான். சரிங்களா? அப்படின்னா என்னது? ஒரு மன்னவன் வந்து பார்ப்பவருக்கு இப்போ வந்து எளியவனாக இருக்கணும், அதுபோல் நீதி தவறாத மன்னவனாக இருந்தால்தான் வேணும். சரிங்களா? அப்படி இல்லை என்றால் அவன் அந்த சிறப்பு நிலைக்கு தாழ்நிலைக்கு போய் அவனே தானே அழிந்து விடுவான். ஒன்பதாவது குறள், குடிபுறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடி புறம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடிமக்களை, குடி அப்படின்னா குடிமக்கள், புறங்காத்தோம்பி அப்படின்னா புறம் அப்படின்னா அது பொதுவாகவே வெளியில் அப்படின்ற பொருள். அப்போ குடிமக்களை பிறரிடமிருந்து காத்து அப்படின்னு பொருள். ஓம்பி அப்படின்னா அது அவர்களை விரும்பி பாதுகாத்து, குடிமக்களை பிறரால் வரும் துன்பத்திலிருந்து காப்பாற்றி தானும் அந்த மக்களை அன்புடன் விரும்பி குற்றம் கடிதல். குற்றம் கடிதல் என்னது? தவறு செய்பவர்களை வந்து தண்டித்தல். குற்றத்தை கடிதல் என்னது? தவறை தண்டித்தல். வடுவன்று, வடுவன்றுன்னா என்னது? பிழையன்று. அது வந்து என்னது? வேந்தனுடைய தொழில். அதாவது குடிமக்களை காப்பாற்றி பிறரிடமிருந்து வரக்கூடிய துன்பங்களிலிருந்து காப்பாற்றி அவர்களை அன்புடன் அரவணைப்பதும் தவறு செய்தவர்களை குற்றம் செய்தவர்களை தண்டித்தலும் வேந்தனுடைய தொழில். அது வந்து பிழை கிடையாது. இதுதான் வந்து ஒன்பதாவது குறளுக்கான விளக்கம். பத்தாவது குறள், கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களைகட்டதனோடு நேர். அதாவது கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் அப்படின்னா கொலை தண்டனையால் தண்டித்தல் அப்படின்னு பொருள். கொலையிற் அப்படின்னா கொலை தண்டனையால் தண்டித்தல். கொடியாரை கொடியவர்களை வந்து கொலை செய்தல் வந்து என்னது? வேந்தனுக்கு வந்து எதை போன்றது அப்படின்னா பைங்கூழ் நிறைந்திருக்கக்கூடிய நிலத்தில் களைகளை நாம் அகற்றோம் இல்லையா, அதற்கு நேர் அப்படின்னு அதற்கு சமம், நேர்மையான அப்படின்ற பொருள். கொடியவர்களை வந்து கொடியவர்கள் சிலரை கொலை தண்டனையால் அரசன் வந்து கொல்லுதல் வந்து எதற்கு சமம் அப்படின்னா பயிர்களை காப்பாற்ற நாம் களைகளை வந்து எடுப்பதற்கு நிகரான ஒரு செயலாகும். இந்த செங்கோன்மை அதிகாரம் வந்து முடிவுற்றது. இந்த திருக்குறள் வகுப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.